அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக போட முடியல வீடியோஸ், மழை காரணமாகவும் கொஞ்சம் வேலை காரணமாகவும் வீடியோஸ் போட முடியல. இனி இந்த பதிவிலிருந்து இனிமேல் டெய்லியும் வர மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இந்த பதிவில் இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 11.01.2024, மார்கழி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா மாலை 5:27 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதுக்கு பிறகு பிரதமை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் மாலை 5:49:39 வரை இருக்குது. பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுவதும் இன்றைக்கி சித்தயோகம். அமாவாசை பண்ணி பூஜை பண்ணுறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அதனால் இன்றைக்கி ஆஞ்சநேயர் வழிபாடும் நல்ல பலன் தரும். புதுசாக முயற்சிகளை செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலை 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. நல்ல நேரம் கௌரி பஞ்சாங்கம் நல்ல நேரம். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நாள் வியாழக்கிழமை. நாள் ஓரளவுக்கு கிரக நிலைகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி புதுசாக செய்கிற காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, அதாவது மேஷ ராசிக்கு இன்றைக்கி உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் மூலியமாகவோ கூட வேலை செய்கிறவங்க கூட இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. வரவும் செலவும் சமமாக இருக்கும். அதனால் பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். உறவினர்கள் வழியில் கொஞ்சம் சுப செய்திகள் வந்து சேரும். பெரியவங்களோட ஆதரவு இன்றைக்கி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்தும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு உங்களோட ஆசைகளை எளிதாக முடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நேர்மறையான மாற்றங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறைய தெரியும். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு நாள் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் டேலண்ட் மேம்படுறதுக்கும் பணியில் நல்ல அங்கீகாரம் பெறத்துக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டு குடும்ப நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் அமைதியும் நல்ல ஒரு அன்பும் நல்லிணக்கமும் இருக்கும். சந்தோஷமாகவே நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருந்தாலும் சில சுப காரியங்களுக்கு பணத்தை செலவு பண்ணுறதுனால அது சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் கொஞ்சமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செய்கிற செயல்களில் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சந்திராசிரமம் இருக்குது. அதனால் சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் நிதானமாக செய்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதங்கள் பண்ணாமல் அமைதியாக போகிறது நல்ல பலனை தரும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் பொறுமையோடும் கவனமாகவும் செய்கிறது நல்லது. மனசுக்கு திருப்தி தர மாதிரி பிரார்த்தனை இல்லைன்னா மந்திரங்கள் சொல்கிறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உற்சாகமான சூழ்நிலை கிடையாது. மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணிகளும் கடுமையாக இருக்கும். அது உங்களுக்கு கவலையை தரும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளோட அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கால் வலி இல்லைன்னா தொடையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி பசங்களால் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சியில் நல்ல அனுகூல பலன் கிடைக்கும். பண கஷ்டம் இன்றைக்கி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. மிதுன ராசிக்கு பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். உங்களோட தொடர்புகள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ரிலேஷன்ஷிப்பு இன்றைக்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உணர்ச்சி வசமும் காதல் வயப்பட்டும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட மனநிலைமை பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. அதை உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வங்கி இருப்பு இருக்கிறத வச்சுக்கு தேவையான செலவுகளை செஞ்சுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியும் திருப்தியாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிடைக்கிறதுக்கும் புதிய நபரோட அறிமுகம் ஏற்படவும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். தொழில் முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறதுனால மனசுக்கு அமைதி கிடைக்கும். இன்றைக்கி எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். மனசை திறந்து அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கிறது நல்லது. எந்த ஒரு வாய்ப்பும் தட்டி கழிக்க வேண்டாம். எல்லாமே நல்ல வாய்ப்பாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். அதை அமைதியாக கையாண்டுட்டிங்கன்னா இன்றைக்கி நல்ல பலனை அடையக்கூடும். கணவன் மனைவிக்குள்ளே சின்னதாக விவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் இன்றைக்கி நிறைஞ்சிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை இல்லைன்னா கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறைஞ்சி கொஞ்சம் விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கும். உறவினர்கள் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி அமைதியாகவும் புத்தியை யூஸ் பண்ணி செயல்பட்டீங்கன்னா நீங்கள் செய்கிற வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் சின்னதாக சில மாறுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணி மாற்றத்துக்கு உண்டான எண்ணங்கள் இன்றைக்கி அதிகமாக எழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் இன்றைக்கி அவசியமானது ஒன்றாக இருக்கும். பதட்டம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே அனுசரித்து போனீங்கன்னா உறவில் அமைதியும் நல்ல சந்தோஷமும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மட்டும்தான் பிரச்சனை. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் மனசுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்குது. வீண் செலவுகளால் சேமிப்பு குறையும். நண்பர்களோட மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்களோட அயராத உழைப்பு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொண்டு வரும். இன்றைக்கி நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆன்மீக ஈடுபாடு மூலிமா உங்களோட வளர்ச்சியும் வாழ்வோட நன்மையும் வாழ்க்கையில் நன்மையும் அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஈஸியாக உங்கள் வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது, செலவும் நல்லா இருக்குது. கொஞ்சம் மேனேஜ் பண்ணிங்கன்னா ஸ்டேபிளாக சேவ் பண்ண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. நீங்கள் இன்றைக்கி செய்கிற காரியங்களில் செயல்களில் மன மகிழ்ச்சியோடு செஞ்சு முடிப்பீங்க. வீட்டில் பெரியவங்களோட அன்பு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலயமா நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வெளிவட்டார நட்பு ஏற்படும். அது உங்களுக்கு நீங்கள் செய்கிற முயற்சிகளில் நிறைய வெற்றியை தேடித்தரும். பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய வாய்ப்பாக இன்றைக்கி இருக்குது. வீடு கட்டுறதுக்கோ இல்லைனா வீடு வாங்கிறதுக்கோ இன்றைக்கி திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குண்டான சாதகமான பலன் கிடைக்கும். அது உங்களோட உண்மையாக முயற்சி எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல உறவு பராமரிக்க முடியும். உங்களால் இனிமையாக அடுத்தவங்க கூட பேசி ஈர்த்து சந்தோஷமாக இருக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனநிலை இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலை எதுவும் கிடையாது.
அடுத்த ராசி எட்டாவது ராசியான விருச்சிக ராசி. இன்றைக்கி நெருங்கியவர்கள் மூலிமா மன நிம்மதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வண்டி வாகனங்கள் மூலிமா வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்காக சின்ன தொகையை செலவிடுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட கணவன் இல்லைன்னா மனைவி வழி உறவினர்கள் உதவிகள் செய்வாங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு நன்மை தரும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடையாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலைகளை கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை நீங்கள் உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுகிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்புக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை குறைங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் காட்டுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். செய்கிற தொழிலில் எல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெற்றோரின் ஆதரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் பெண்கள் சிக்கனமாக செயல்படுவாங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக இசை இல்லைன்னா ஆன்மீக சொற்பொழிவு கேட்குறது மனசுக்கு மகிழ்ச்சி தரும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போட்டு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. வீண் விவாதங்களோ பிரச்சனையை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சிகரமாக இல்லை, ஏதாவது சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பெரிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கும். அவங்களோட ஆரோக்கியத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் கூட்டாளிகள், அதாவது பார்ட்னர்கள் மூலிமா சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி தாமதமாக தான் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் இன்றைக்கி சாதகமான பலன் தராது. அதனால் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் மனசை அமைதியாக வச்சுக்க கேளிக்கை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கிறதோ இல்லைன்னா வெளியில் போயிட்டு வரதோ நல்ல பலனை தரும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் கவனமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சம்மந்தமாக பயணம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட வேலைகளை இன்றைக்கி சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது மூலிமா நல்ல பலனை அடைய முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா பல்வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் முழு ஈடுபாடோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. வியாபார சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் நல்ல பலன் தரும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி உங்களுக்கு பூர்த்தியாகும். சேமிப்பு உயரும். நினைத்தது நிறைவேறும் நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்குள்ள உற்சாகமான மாறுதல்களை உங்களை சுற்றி நடக்கிறத பார்க்க முடியும். இனிமையான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கேற்ற பலன் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். உங்களோட நம்பிக்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துக்குள்ள உறவினர்களோட வருகை உற்சாகம் தரும். அதே மாதிரி அவங்க கூட எந்த ஒரு நல்ல சமயம் நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். பண விஷயத்தில் இன்றைக்கி பணப்பழக்கம் சிறப்பாக இருக்கும். ஸ்டேபிளான வரவு இருக்கும். செலவு கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளாக பயன்படுத்திக்க செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்து கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணப்பழக்கம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட வருகை மகிழ்ச்சியை தரும். எந்த வேலையிலையும் சுறுசுறுப்போட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கிறதுக்கு திட்டங்கள் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா ஈஸியாக அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி மாற்றம் இல்லைனா இடமாற்றத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழல் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு உங்களோட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த வரவு இருக்காது. அதே மாதிரி அதிகமான செலவு இருக்கிறதுனால பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சாதுரியமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தூக்கம் குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஸோ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த பொங்கலுக்குள்ளேயே 2024க்கு உண்டான பலன் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் வரும். இவ்வளோ நாள் கேப் விட்டதுக்கு சாரி. ஸோ இனிமே இந்த பதிவு ரெகுலராக வரும். நன்றி, வணக்கம்.